நடிகர் சிவகுமார் அவரோட ரெண்டாவது பையன் கார்த்திக் வெளிநாட்டுல தன்னோட படிப்பை முடிச்சுட்டு வந்து பருத்தி வீரன் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில அறிமுகமானாரு. இதை தொடர்ந்து தன்னோட முதல் படத்திலேயே அழகான நடிப்பை அட்டகாசமா வெளிக்காட்டின காரணத்தால அடுத்தடுத்து படங்கள் கமிட் ஆகி தொடர்ந்து பல படங்கள்ல நடிச்சு தமிழ் சினிமாவில முன்னணி நடிகர்கள்ல ஒருவரா கார்த்திக் பலம் வந்துட்டு இருக்காரு. அவரோட நடிப்புல கடைசியா வெளியான காற்று வெளியிடை ரசிகர்கள் கிட்ட போதிய அளவுல வரவேற்பு பெறலனாலும் வசூல் ரீதியா ஓரளவுக்கு வரவேற்பை பெற்றது அப்படின்றது சந்தோஷமான விஷயம். இது ஒரு பக்கம் இருக்க அண்ணன் Suriya வும் தம்பி கார்த்திக்கும் ஒரே படத்துல இணைந்து நடிப்பார்களா அப்படின்ற கேள்வி ரசிகர்கள் கிட்ட பெரிய அளவுல எதிர்பார்ப்பை கொண்டு வந்துச்சு. அதனை பூர்த்தி செய்யற விதமா இப்போ ஒரு ஹாட் நியூஸ் வந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பாண்டியராஜ் இயக்கும் அடுத்த படத்துல கார்த்திக் தான் நடிக்க இருக்காராம். அந்த படத்தை Suriya தன்னோட சொந்த நிறுவனமான டூ டி என்டர்டைன்மெண்ட் மூலமா தயாரிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த படத்துல Suriya சிறப்பு தோற்றத்துல நடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. Suriya கார்த்திக் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒரே படத்துல சேர்ந்து நடிச்சாங்கன்னா இது ரெண்டு ரசிகர்களுக்கும் டபுள் ட்ரீட்டா அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. ஆனா இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போதைக்கு கன்ஃபர்மேஷன் எதுவும் பண்ணாம இருக்காங்க. இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க உடனுக்குடன் அப்டேட் அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.